Hi and hello, this is Shruti Keerthi. திருமதி எமல்டா தாமஸ் நினைப்படைப்பாளர்கள் 2025 பெருமையுடன் வழங்கும் வண்ணத்து பூச்சிகளின் podcast சேனல். இது தொகுத்து வழங்குவது நான் தாங்க. இது வந்து தேன் மிட்டாய் நிகழ்ச்சி. ஸோ இனிமையாக தொடங்கணும். ஸோ நம்ம வந்து 69வது எபிசோடு வந்துட்டோம். சிறப்பு நிகழ்ச்சியாக இந்த தடவை கண்ணகி நகர்லேருந்து டேர்னிங் பாயிண்ட் லேர்னிங் சென்டர்லேருந்து குழந்தைகள் கதை சொல்லல் இருக்குது. ஸோ அவங்க எல்லாமே அழகாக கதை சொல்லியிருந்தாங்க. நான் பாதி கேட்டுட்டேன். ஸோ ரொம்ப அழகாக இருந்தது. அவங்களோட ப்ரொனவுன்சியேஷன் அழகாக இருந்தது, க்யூட்டாக இருந்தது. ஒருத்தவங்க நாலாவது இதுலேருந்து சொல்கிறாங்க, ஒருத்தவங்க ஒரு ஒரு ஸ்டாண்டர்ட்லேருந்து சொல்கிறாங்க. ஸோ ரொம்ப அற்புதமாக இருந்தது, கேளுங்களேன்.
இப்போ கதை சொல்ல வர்றது யாரு தெரியுமா? பேர் அபிஷேக். அவர் எப்படி கதை சொல்ல போறாரு, எது கதை சொல்ல போறாருன்னு எனக்குமே தெரியாது. ஸோ இனிமேல் தான் நானும் உங்கள் கூட தான் சேர்ந்து கேட்க போகிறேன். ஸோ லாஸ்ட்டில் உங்களுக்கு நான் வந்து எப்படி கதை சொல்கிறாரு அப்படின்ற இதெல்லாம் சொல்கிறேன். ஸோ வாங்க, உங்களுக்கே தெரிஞ்சிடும் இல்லையா எப்படி கதை சொல்கிறாருன்னு. சரி வாங்க, நம்ம கதை கேட்க போகலாம்.
என்னோட பெயர் அபிஷேக். ஸ்டாண்டர்ட் சொன்னுமா? தேர்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன். வயசு 8. சென்டர் 2. ஒரு ஊர்ல வந்து ரெண்டு பேர் ரெண்டு வீடு இருந்துச்சாம். அந்த ரெண்டு வீடுல 4 பேர் வாழ்ந்துருந்தாங்களாம். ஒரு வீடுல 2 பேர், இன்னொரு வீட்டுல 2 பேர் வாழ்ந்துருந்தாங்களாம். ஒருத்தன் வந்து சோம்பேறியா தூங்கிட்டே இருப்பானா. காலையில ஏந்திருக்கவே மாட்டானா. 10 மணிக்கு தான் ஏந்திருப்பானா. ஆனா இன்னொருத்தன் இருப்பான். அவன் வந்து காலையில சீக்கிரமே ஏஞ்சி கத்தி எடுத்துட்டு போயிட்டு மரத்தை வெட்ட போவானா. மரத்தை வெட்டும் போது ஒரு நாள் வந்து அந்த ஆத்துல ஒரு நாள் விழுந்துச்சான். அப்போ அந்த ஆத்துல அந்த ஐயோ கோடாரி ஊந்துச்சு சொல்லிட்டு அங்கேயே உட்காந்து அழுதாராம். அழுதோடனே அந்த தண்ணிக்குள்ள இருந்து ஒரு கடவுள் வந்தாராம். வந்து தங்க கோடாரி ஒன்று எடுத்துன்னு வந்தாரு, வெள்ளி கோடாரி ஒன்று எடுத்துன்னு வந்தாராம். அப்போ அந்த தங்க கோடை இது என்னோட இல்லை சொன்னோனே, எந்த வந்து இரும்பால செஞ்சது உட்டால செஞ்சது சொன்னோனே அதே இது எடுத்துட்டு வந்து கொடுத்துருவாங்களாம். அதுக்கப்புறம் நீ நேர்மையா இருக்க சொல்லிட்டு அந்த வெள்ளி கோடாரியும் தங்க கோடாரியும் தந்துடுவாங்களாம். அதை பார்த்துட்டு அந்த தூங்கி நிற்பாங்க அவன் வந்து பார்த்துதானா. அதுக்கப்புறம் அவனும் போனானா. ஒரு கோடாரி அவனே வேணும்னே போட்டு அங்க உட்காந்து அழுதானா. அப்போ ஒரு கடவுள் வந்தாராம், வெள்ளி கூட தங்க கூட எடுத்துட்டு வந்தாராம். ஆனா அது அவனுக்கு வேணும் சொல்லிட்டு, எனக்கு இதான் என்னோட கோடாரி, நீ நேர்மையா சொல்லிட்டு உள்ள போயிட்டுமா. உள்ள போனே ஒண்ணுமே கிடைக்காதான். அதுதான்.
நம்ம அபிஷேக் ரொம்ப அற்புதமாக கதை சொல்லியிருந்தார்ல. தேர்ட் ஸ்டாண்டர்ட் தாங்க படிக்கிறாருன்னா ரொம்ப அற்புதமாக கதை சொல்லியிருந்தாரு. அவருக்கு நம்ம வண்ணத்துப்பூச்சிகள் குழு சார்பாக வாழ்த்திடலாம் மற்றும் பாராட்டலாம். ஹரிணி பிரியா இதாங்க இப்போ கதை சொல்ல வர்றது. அவங்க ரொம்ப அற்புதமாக கதை சொல்லியிருந்தாங்க. அவங்க எப்படி கதை சொல்கிறாங்கன்னா, நான் கேட்டுட்டேன் ஆல்ரெடி. என்ன கதை அப்படின்னா, அது 3 ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க. அவங்க எப்படி தான் வந்து ஃப்ரெண்ட்ஸ் பிரிஞ்சு போவாங்கன்னு தெரியாது. அவங்க பட்டு பட்டுன்னு ஏதோ சண்டை வந்துடும், அதில் பிரிஞ்சு போயிடுவாங்க. எல்லாருமே இன்னும் வந்து ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸாக இருக்கிறவங்களும் இருக்காங்க. லாங் ஃப்ரெண்ட்ஷிப்பும் இருக்குது. லைக் மீ, எனக்கும் ஒரு ஃப்ரெண்ட் இருக்கா. அவள் சஞ்சனான்னு ஒரு பொண்ணு. ஸோ அவள் வந்து இப்போ ஆவடியில் இருக்கா. நான் வந்து இங்கே திருவள்ளூர் டிஸ்ட்ரிக்டில் இருக்கேன். அவ்வளோ லாங் டிஸ்டன்ஸில் இருப்போம். ஆனால் நாங்கள் டெய்லி பேசுவோம் ஃபோனில். ஸோ அவ்வளோ பெரிய திக் ஃப்ரெண்ட்ஷிப்பும் இருக்குது. ஸோ கிட்ட கிட்டே இருப்போம், ஆனால் அடிக்கடி சண்டை வந்துடும், பிரிஞ்சிருவோம். அந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஷிப்பும் இருக்குது. இதில் வந்து ஃப்ரெண்ட்ஷிப் அப்படின்றது மட்டும்தான் நம்ம வந்து பேஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அதில் வந்து ரொம்ப அற்புதமாக சொல்லியிருந்தா, உனக்குன்னு ஒரு தனி வழியை தேடு அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ரொம்ப அற்புதமாக இருந்தது. அவங்களோட கதையை கேட்டு நம்ம வரவேற்போமா?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்னோட பேர் வந்து ஹரிணி பிரியா. நான் வந்து 7th standard படிக்கிறேன். இன்றைக்கி நான் வந்து உங்களுக்கு வந்து ஒரு கதை சொல்ல போகிறேன். என்ன கதைன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து நம்ம ஃப்ரெண்ட்ஸ் வந்து இருக்கோம். ஆனால் நிறைய பேர் சண்டை போட்டு பிரிஞ்சிடும். அது ஏனே தெரியாது. நான் வந்து இப்போ வந்து என்னோட ஓன் ஸ்டோரியை சொல்கிறேன். இப்போ வந்து 3 ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க. அவங்க 3 பேருமே எப்போவுமே ஒன்றா தான் இருப்பாங்க. ஆனால் ஒரு நாள் வந்து 2 பேர் வந்து தனியாக, ஒரு பொண்ணு வந்து தனியாக இருக்காங்க. அப்போ வந்து 2 பேர் தனியாக, ஒரு பொண்ணு தனியாக இருக்கும்போது அந்த ஒரு பொண்ணாக இருக்க வந்து கேட்குறா, நீ வந்து நீங்கள் 2 பேர் மட்டும் எதுக்கு ஒன்றா இருக்கீங்க, நானும் வரேன் அப்படின்னு சொன்னப்ப, இல்லை நீ வர வேண்டாம், நான் இனிமேல் நாங்கள் வந்து உன் கூட பேச மாட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ வந்து உடனே என்ன பண்ணுறாங்கன்னா, இல்லை ஏன் இல்லை நீ எங்கள் கூட வரக்கூடாது, நீ வந்து எங்கள் கூட வந்தால் எங்களுக்கு வந்து ஒரு என்ஜாய்மெண்ட்டே இருக்காது, எங்களோட சீக்ரெட்ஸ்லாம் நாங்கள் வந்து உன்கிட்ட சொல்கிற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே அந்த தனியாக இருக்க பொண்ணு வந்து யோசிக்கிறா, ச்சே நம்ம இத்தனை நாள் வந்து நம்ம ஃப்ரெண்ட்ஸாக தான் இருந்தோம், ஆனால் இப்போ வந்து திடீர்னு வந்து நம்ம கிட்ட பேச மாட்றாங்க, நம்மளை புரிஞ்சிக்கல அப்படின்ட்டு இவ வந்து ஃபீல் பண்ணுறா. அதுக்கப்புறமா வந்து இன்னும் 4-5 பேர் வந்து இவட்ட பேசுகிறாங்க, எதுக்கு நீ சேடாக இருக்க, என்னாச்சு உனக்கு, நீ எதாக இருந்தாலும் சொல்லு, நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ வந்து இவங்க சொன்னதெல்லாம் வந்து அவங்க கிட்ட சொன்ன உடனே அப்படிதான் அவங்க பண்ணுறாங்கன்னு தெரியுதுல்ல, நீ எதுக்கு அதை நினச்சி ஃபீல் பண்ணுற, நீ அதை நினச்சி ஃபீல் பண்ணாத, உனக்கான ஒரு வழியை தேர்ந்தெடுத்து அதில் போ, உனக்காக நாங்கள் இருக்கோம், உனக்கு நாங்கள் சப்போர்ட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே இவங்க வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, சரி ஓகே, நமக்கான வழியில் தான் நம்ம போகணும், எப்போவுமே நம்ம வந்து மற்றவங்களை எதிர்பார்த்து இருக்கக்கூடாது அப்படின்ட்டு இவங்க வந்து அப்போ வந்து தனியாக போகிறாங்க. அப்போ வந்து என்ன ஆகுதுன்னா, இந்த ரெண்டு பேரை விட அவங்க வந்து ரொம்ப உயர்ந்து நல்லா படிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. அப்போ வந்து இந்த ரெண்டு பேருக்கும் தோணுது, ச்சே நம்ம வந்து அவளை வந்து விட்டுருக்கக்கூடாது, நம்ம கூடயே வச்சுருந்துருக்கணும், அவளை வந்து நம்ம கூடயே வச்சுருந்து நம்மளை விட கீழேயே வச்சுருந்துருக்கலாம், இப்போ வந்து நம்ம விட்டு அவளை வந்து தப்பு பண்ணிட்டோம் அப்படின்ட்டு ரொம்ப இது பண்ணுறாங்க, கஷ்டப்படுற மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ வந்து இவ வந்து அப்போ வந்து இவங்க ரெண்டு பேரும் வந்து பேசுகிறாங்க அவகிட்ட. அப்போ அவ வந்து சொல்கிறா, இல்லை நான் இதுக்கப்புறம் உங்களை நம்பலான்னு இல்லை, ஆனால் நீங்கள் முன்னால் என்னோடய ஃப்ரெண்டாக இருந்தீங்க முன்னாடி, அதனால் நான் உங்களை இப்போதைக்கு என் கூட ஃப்ரெண்டாக சேர்த்துக்கிறேன் அப்படின்ட்டு இப்போ இவங்க எல்லாரும் ஃப்ரெண்டாக இருந்தாங்க. அப்புறமா தான் இவளுக்கு புரிஞ்சுது, இவங்க ரெண்டு பேரும் புரிஞ்சுது, நம்ம வந்து நம்ம ஃப்ரெண்டை வந்து அனாவசியமாக விட்டுட்டோம், நம்ம ரெண்டு பேர் சீக்ரெட்டுக்காக நம்ம வந்து நம்மளோட உண்மையான ஃப்ரெண்டை விட்டுட்டோம் அப்படின்ட்டு புரிஞ்சுக்கிறாங்க. Thank you.
நம்மளோட ஹர்னி பிரியா என்ன சொல்ல வராங்கன்னா, நம்ம ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருக்கிறது நம்ம வந்து தனி வழியில் போனால், இப்போ ஒருத்தவங்களை நம்ம அக்செப்ட் பண்ணிக்கல அப்படின்னா அவங்கள நம்ம ஸ்கிப் பண்ணிட்டு நம்மளோட தனி வழியில் போகும்போது அவங்களே நம்ம கூட வந்து ஃப்ரெண்டாக இருப்பாங்க அப்படின்றதுனால நம்ம வந்து ஒரு ஹை மார்க் எடுக்கிறோம் அப்படின்னா இப்போ அந்த ஒரு மிஸ் நம்ம கிட்ட வந்து சொல்கிறாங்க, நீ நல்லாவே படிக்க மாட்டேன், உனக்கெல்லாம் எதுக்கு இதெல்லாம் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். நம்ம வந்து அதை ஹை மார்க் எடுத்து அந்த அவங்க சொன்ன விஷயத்துலையுமே ஹையாக இது பண்ணி நம்ம பண்ணும்போது அவங்களுக்கே ஒரு இது வரணும், ஒரு ஃபீலிங்ஸ் வரணும், அந்த அளவுக்கு நம்ம பண்ணணும். அந்த மாதிரி நம்ம வந்து ஹர்னி பிரியா வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த கதை மூலமாக நமக்கு ப்ரூவ் பண்ணதுனால அவங்களுக்கு நம்ம vannathuppoochigal குழு சார்பாக வாழ்த்திடலாம் மற்றும் பாராட்டிடலாம். அவங்க மேலும் மேலும் கதை சொல்றதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ கதை சொல்ல வர்றது பேரு கிறிஷ்வின். அவர் 4th standard படிக்கிறாரு, ஏ செக்ஷன்ல. அவர் ரொம்ப அற்புதமாக கதை சொல்லியிருந்தாரு. ஒரு ஊர்ல ஒரு தாத்தா இருந்தாங்களா, அவங்க தான் ஒரு பணக்காரங்களா. பக்கத்துலேயே வந்து ஒரு பூசணிக்காய் இருக்கும். ஸோ அந்த கான்செப்ட் வச்சு தான் அவர் வந்து கதை சொல்லியிருக்காரு. ஸோ அது வந்து ரொம்ப அற்புதமாக இருந்தது. நான் கேட்டு முடிச்சுட்டேன், ரொம்ப அழகாக இருந்தது. அவருக்கு நம்ம vannathuppoochigal குழு சார்பாக வாழ்த்தி வரவேற்போம்.
My name is Krishvi, 4th standard A. என் வயசு வந்து 10. சென்டர் 2லேருந்து பேசுகிறேன். ஒரு ஊர்ல ஒரு தாத்தா இருந்தாராம். அந்த தாத்தா அந்த ஊர்லயே பணக்காரர். அவருக்கு பூசணிக்காய் பிடிக்குமா? அவர் வீட்டுக்கு கீழேயே ஒரு பூசணிக்காய் விற்கிற ஒரு தோட்டம் இருந்துச்சா. அந்த பூசணிக்காய் விற்கிற தோட்டம் அப்படியே ஒரு பூசணிக்காய் மேலக்கா வந்துருச்சான். அந்த பூசணிக்காவை அந்த தாத்தா திட்டாரா. சரி, அந்த தாத்தா பூசணிக்காய் திருடினவர், பூசணிக்காய் திருடினவர் 7 தலைமுறையா வந்து இருந்துச்சான். சரி, 8வது தலைமுறையா சொன்னாங்களாம் அதை முறியடிக்கணும்னு அவரோட பையன் வந்து கேட்டாராம், சாப்பாடு முன்னால முடிஞ்ச அளவுக்கு எல்லாருக்கும் சோறு போடு, அண்ணா அப்ப இது பேர் மாறிடும்னு சொன்னாங்களாம். அதே மாதிரி முடிஞ்ச அளவுக்கு அவரும் சோறு போட்டாராம். சோறு போட்டோடனே சோறு போட்ட வீட்டுக்கு பக்கத்துல தான் என் வீடுன்னு அந்த பேரும் மாறிடுச்சாம். முடிஞ்சிருச்சு. நன்றி, வணக்கம்.
இப்போது கிறிஷ்வின் வந்து என்ன சொல்ல வர்றாருன்னா, அவர் நம்ம திருடக்கூடாது, நம்ம திருடினா பரம்பரை பரம்பரையாக அது நீடிக்கும், அதை வந்து நம்ம சால்வ் பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுவோம். அதாவது 8வது தலைமுறை அந்த மாதிரி கான்செப்ட் இருக்குது. ஸோ எந்த தலைமுறையாக இருந்தாலுமே அது ரொம்ப கஷ்டம். ஏன்னா திருட்டு வேலை அப்படின்றது ரொம்ப தப்பு. ஸோ தீய செயல்களை செய்யக்கூடாது அப்படின்றத வந்து திருவள்ளுவரே நமக்கு சொல்லியிருக்காரு. ஸோ நம்ம வந்து அவங்க நம்ம vannathuppoochigal குழு சார்பாக இந்த அளவுக்கு நமக்கு சொன்னதுக்கு நன்றி சொல்லிக்கலாம், அவருக்கு வாழ்த்துக்களும் சொல்லிக்கலாம். இப்போ கதை சொல்ல வர்றது யாருன்னு தெரியுமா? இப்போ கதை சொல்ல வர்றது புகழேஷ் தான் கதை சொல்ல வராங்க. அவங்க வந்து 3rd standard ஏ செக்ஷன் படிக்கிறாங்க. அவங்க ரொம்ப அற்புதமாக கதை சொல்லியிருந்தாங்க. அவங்க ஒரு தாத்தா வடை சுட்டுறதை வந்து காக்கா எடுத்துட்டு போயிடுச்சு, அந்த மாதிரி வந்து ஒரு கதை எழுதியிருக்காங்க. ஸோ ரொம்ப அற்புதமாக இருந்தது இந்த கதை. நான் கேட்டுட்டேன், நீங்களும் கேட்டு பாருங்களேன், உங்களுக்கும் பிடிக்கும். ரொம்ப நல்லா இருந்தது இந்த கதை, கேளுங்க.
என் பேர் புகழேஷ். நான் தேர்ட் ஏ சென்டர் 2னா வயசு 9. ஒரு ஊர்ல ஒரு தாத்தா இருந்தாராம். அந்த தாத்தா ஒன்று கடை வச்சிருந்தாராம், வடை கடை, வடை சுத்துந்தாராம். ஒரு காக்கா வந்து எடுத்துட்டு வச்சான். காக்காட்ட ஓனாய் வாங்குற ஒன்னுச்சான். நான் ஓனாயி காக்காட்டைய வாங்கிட்டு ஓடிச்சான். சிங்கம் வந்து எதுக்கு எடுத்துட்டு போற, காக்கா பாவுண்டா, காக்காக்கு சாப்பாடு வேணும்டா. காக்கா சொல்லிச்சான், எனக்கு சாப்பாடு வேணாம், ஓநாய்க்கு வேணும் சொன்னிச்சான். ஓநாய்க்கு எத்துறாண்ட அத்தது.
நான் சொன்ன மாதிரியே புகழேஷ் ரொம்ப அற்புதமாக கதை சொல்லியிருந்தார்ல. அவரு நம்ம மட்டும் சாப்பிட்டா பத்தாது, மற்றவங்களும் மற்ற உயிர்களும் சாப்பிடணும் அப்படின்ற மாதிரி ஒரு சிங்கம், காகம், நரி, அப்புறம் ஒரு தாத்தா வடை, அதை வச்சு ரொம்ப அற்புதமாக சொல்லியிருந்தாரு. ஒரு குறிப்பிட்ட டைம்குள்ளே தான் இருக்குது, ஆனால் அழகாக நமக்கு வந்து ஒரு அந்த குறிப்பிட்ட டைம்லேயே நமக்கு ப்ரூஃப் பண்ணியிருக்காரு. ஸோ அவருக்கு நம்ம vannathuppoochigal குழு சார்பாக வாழ்த்திடலாம் மற்றும் பாராட்டிடலாம்.
இப்போ கதை சொல்ல வர்றது யாருன்னு உங்களுக்கு தெரியுமா? பேர் நான் லாஸ்ட்லேயே சொல்கிறேன். அவங்க 6th standard B section படிக்கிறாங்க. ஸோ அவங்க வந்து பி ஸ்டாண்டர்ட் படிக்கிறாங்க. அவங்க வந்து ஒரு அம்மாவும் ரெண்டு பசங்க வந்து நெல் காய வச்சிட்ருக்காங்க. அதில் ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஸோ எண்டிங் உங்களுக்கே தெரியும் ஒரு கதையை பார்த்து. ஸோ வாங்க கதை கேட்க போகலாம்.
My name is Saradha, studying in 6th B. நான் வந்து கண்ணகி நகர் ஸ்கூல் படிக்கிறேன். சென்டர் 2லேருந்து ஸ்டோரி சொல்ல வந்தேன். ஒரு ஊரில் வந்து ஒரு அம்மா ரெண்டு பசங்க இருந்தாங்களாம். ஒரு ஊரில் வந்து ஒரு அம்மா ரெண்டு பசங்க இருந்தாங்களாம். அப்போ ரெண்டு பேரும் நெல் காய வச்சுன்னு இருந்தாங்களாம். ஒரு பொண்ணுது காக்கா தூக்கின்னு போயிடுச்சான், இன்னொரு பொண்ணு தான் அப்படியே இருந்துச்சான். பெரிய பொண்ணை தெருத்தி விட்டாங்களாம். அச்சு சின்ன பொண்ணை வீட்டில் வச்சுக்கினாங்களாம். அந்த பொண்ணு மொதல் ஆறு கிட்ட போச்சான். அந்த ஆறே ஆறே காக்கா வீடு எங்கே இருக்குதுன்னு கேட்டுச்சான். அப்ப அந்த ஆறு சொல்லிச்சான், முத இந்த நெருப்பேத்தி மேலே வை நான் சொல்றேன்ச்சான். அதே மாதிரியே நெருப்பை தூக்கி வச்சோடனே அதோ தெரிதா அங்க போய் கேளு சொல்லிச்சான். அங்க போனோடனே புள்ளியாரப்பா இருந்தாராம். அவரை கேட்டோடனே நான் எவ்வளோ டஸ்டாக்குறேன், என்னை குளிப்பாட்டி குங்குமஞ்சா வெயி நான் சொல்றேன்ச்சான். அதே மாதிரியே பண்ணிச்சான். அது இருக்குதெல்லாம் அந்த ஆயன்ட்ட போய் கேளு சொல்லிச்சான். ஒரு ஆயா பூ கட்டியிருந்தாங்களாம். அவங்க கிட்ட போச்சான். ஆயா ஆயா இந்த மாதிரி காக்கா வீடு எங்க இருக்குதுன்னு கேட்டுச்சான். அப்ப அந்த ஆயா சொன்னாங்களாம், அது தெரிதுல, நான் இன்னும் பூ கட்டாம இருக்கிற, பூ கட்டி குத்தனா நான் சொல்றேன்னாங்களாம். அப்புறமா இந்த பொண்ணு என்ன பண்ணுச்சா, பூ கட்டிச்சான். பூ கட்டி வித்து குத்தோனையும் அந்த ஆயா சொன்னாங்களாம், அது தெரிதுல அந்த வடை விற்கிறாங்களே அந்த ஆயாண்ட போனோடனே அந்த ஆயாண்ட போச்சான். அந்த ஆயா சொன்னாங்களாம், வடை நான் இன்னும் விற்கல, வித்து தான் நான் சொல்றேன்னாங்களாம். அதே மாதிரியே வித்து குத்தோனையும் ராஜா அரண்மனை உள்ள போச்சான் அந்த பொண்ணு. போன ஒண்ணுமே ஒரு தங்கம் காசு பணம் கோல்டு இருந்துச்சான். அப்ப இந்த பொண்ணு போய் தானால விட்டோன்னே கோல்டு கச்சிச்சான். அவங்க அம்மாட்ட எடுத்துன்னு போய் கொடுத்தோனையுமே அவங்க அம்மா ரொம்ப சந்தோஷப்பட்டு வாங்கி வச்சுக்கினாங்களாம். அப்புறமா அந்த சின்ன பொண்ணு அச்சிட்டு எடுத்துனாங்களாம். அது இந்த மாரி அதே மாதிரியே கேட்டுனே போறப்ப அஸ்கு புஸ்கு போன்னு சொல்லு போயினே இருந்துச்சான். அப்ப அரண்மனை உள்ள போறப்ப 3 பானைக்குது எதுல கை விடு விடுனாராம். அதே மாதிரி அது வந்து பல்லி பாம்புலாம் இருக்கிறதுல விட்டிச்சான். மாடல் வந்து பேராசை பேர் நஷ்டம் ஒருத்தவங்க.
உங்களுக்கு தான் தெரிஞ்சிருக்குமே பேர் என்னென்னு, கதை கேட்டிருப்பீங்க இல்லையா? பேர் சாரதா. அவங்க 6th standard B section படிச்சுட்டு செம்ம அழகாக கதை சொல்லியிருந்தாங்க. அவங்களுக்கு நம்ம vannathuppoochigal குழு சார்பாக வாழ்த்துக்களும் பாராட்டுக்களும் சொல்லிடலாம்.
சிந்திக்க தூண்டுங்கள் குழந்தைகளை, சுயமாக சிந்திக்க தூண்டுங்கள். துளியும் உங்கள் எண்ணம் கலக்காதபடி குழந்தைகளை சிந்திக்க பழக்குங்கள்.
சிந்திக்க தூண்டுங்கள். குழந்தைகளை சுயமாக சிந்திக்க தூண்டுங்கள். துளியும் உங்கள் எண்ணம் கலக்காதபடி குழந்தைகளை சிந்திக்க பழக்குங்கள்.
இப்போ கதை சொல்ல வர்றது யாருன்னு தெரியுமா? பேர் செம்பவல். அவர் வந்து ரொம்ப அற்புதமாக கதை சொல்லியிருந்தாங்க. அவங்க முயலையும் சிங்கத்தையும் வச்சு ரொம்ப அற்புதமாக கதை சொல்லியிருந்தாங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது அந்த கதை. நம்ம ஆல்ரெடி கேட்ட கதையாக இருந்தாலும் அவர் சொன்ன விதம் ரொம்ப அற்புதமாக இருந்தது. ஸோ கேளுங்களேன், உங்களுக்கும் பிடிக்கும்.
என் பேர் செர்பாவேல். நான் 5th standard படிக்கிறேன். ஏ செக்ஷன். நான் சென்டர் 2 கண்ணகி நகர். ஒரு ஊரில் வந்து ஒரு முயல் இருந்துச்சான். அந்த முயல் வந்து ஒரு நாள் வந்து ஒரு சிங்கம் வந்துச்சான். அந்த முயல் வந்து பார்த்துச்சான். பார்த்து அந்த சிங்கத்தை பார்த்துட்டு, ஏ நான் ஒரு மானை வேட்டையாடிட்டேன் சொல்லிச்சான். அதுவும் சரி சரி நான் வந்து நீ எங்கடா போட்ட கேட்டுச்சான். நான் வந்து பக்கத்து கிணறுல போட்டேன்டா சொல்லிச்சான் அந்த முயலும். அதுக்கப்புறம் என்னை கூப்பிட்டு போய் காட்டா சொல்லிச்சான் சிங்கம். அதுக்கப்புறம் அந்த முயல் வந்து சிங்கத்தை இட்டுன்னு போச்சான். சிங்கத்தை இட்டுன்னு போயிட்டுக்கு அப்புறம் கிணறு உள்ள எட்டி பார்க்க சொல்லிச்சான். எட்டி பார்த்த உடனே அந்த முயல் அந்த சிங்கத்தை தள்ளி விட்டுச்சான் கிணத்துள்ள. அதுக்கப்புறம் அது துடிச்சிச்சான். அதுக்கப்புறம் செத்த மாதிரி ஆக்டிங் போச்சான். அதுக்கப்புறம் மானு, அதுக்கப்புறம் அது ஒட்டகச்சிவிங்கி எல்லாமே வந்து பார்த்துச்சான். பார்த்த உடனே சிங்கம் கீழே கந்துச்சு. அதுக்கப்புறம் இன்னொரு நாள் வந்து பார்த்தாங்களாம், சிங்கம் காணுமா. அதுக்கப்புறம் மேல வந்து நம்ம இப்பதானே சிங்கத்தை தள்ளி விட்டோம், இனிமேல் நம்ம எல்லாத்தையும் வேட்டையாடலாம், நம்ம எப்ப வேணா கேரட் சாப்பிட்டுக்கலாம் சொல்லிச்சான். அதுக்கப்புறம் ஒரு நாளைக்கு கேரட் நிறையா எடுத்துட்டு வந்து சாப்பிட்டுச்சான். அது வயிறு உப்ப சாப்பிட்டுச்சான். அதுக்கப்புறம் அதுக்கு ரொம்ப தூக்கம் வந்ததுனால அது தூங்கிச்சான். திடீர்னு ஏதோ சத்து கேட்டுச்சான். அது ஏஞ்சி பார்த்துச்சான். அதுக்கப்புறம் இன்னும் தெரியலையாம். திரும்பி பார்த்துச்சான். திரும்பி ஒரு சத்து கேட்டுச்சான். அதுக்கப்புறம் ஏஞ்சி பார்த்துச்சான். திரும்பியும் பின்னாடி இந்த சத்து கேட்டுச்சான். திரும்பி பார்த்தா அந்த புலி பின்னாடி உட்காந்து இருந்தான் நினைச்சிட்டு. அதுக்கப்புறம் அது வந்து வேட்டையாடிச்சான். வேட்டையாடினதுக்கு அப்புறம் அது ஒரு மான் வச்சா, இது ஏன் வேட்டையாடின? சரி வா, நான் உள்ள ஒரு மான் வச்சிருக்கேன், அந்த மானு நான் மானை காமிக்கிறேன் சொல்லிச்சான். அதுக்கப்புறம் மானை இட்டுன்னு போச்சான். அதுக்கப்புறம் மானையும் சாவச்சிச்சான்.
நம்ம செம்பவல் ரொம்ப அற்புதமாக கதை சொல்லியிருந்தாங்கல்ல, அவங்களை நம்ம vannathuppoochigal குழு சார்பாக வாழ்த்திடலாம் மற்றும் பாராட்டிடலாம். அவங்க பேரும் மேலும் கதை சொல்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
இப்போ கதை சொல்ல வர்றது யாருன்னு தெரியுமா? பேர் தமிழரசு. அவர் பூனை இல்லாத கிராமத்தை பற்றி பேசுறாரு. பூனை பார்த்தா பயப்படுறவங்களுக்குலாம் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும்ல. பூனையே இல்லாத கிராமம் அப்படின்னும் போது பூனை இல்லை, நமக்கு பயமும் இல்லை அப்படின்னு சொல்லி நினைப்போம். ஸோ அதோட டிஸ்அட்வான்டேஜஸும் இருக்கு இல்லையா? ஸோ அதை தான் கதை மூலமாக நமக்கு சொல்ல வராரு. ஸோ வாங்குங்க, என்ன கதை சொல்கிறாரு, எப்படி கதை சொல்கிறாருன்னு ஒன்றா சேர்ந்தே கேட்போம்.
என்னுடைய பேர் வந்து கே தமிழரசு. நான் 8வது படிக்கிறேன். சென்டர் டூவில் வந்து நான் ஒரு கதை சொல்ல போகிறேன். ஒரு சின்னாண்டா ஒரு கிராமம் இருக்குது. அந்த கிராமத்தில் வந்து பூனையே இருக்காது. அப்போ வந்து அவங்க பூனை இல்லாதனால எலி தொல்லைங்க வந்து அதிகமாகிட்டு அங்கே இருக்கிற வயலில் இருக்கிற நெல் எல்லாத்தையும் சாப்பிட்டுதுங்க அந்த எலி. அப்போ வந்து என்ன பண்ணுறாங்க, இப்போ அந்த ஊர் ஜனங்கள்லாம் போயிட்டு போலீஸ்கிட்ட கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. இந்தமாரி எங்கள் ஊரில் வந்து பூனையே இல்லை, அதனால் எல்லா எலியும் வந்து எங்கள் வயலில் இருக்கிற நெல்லெல்லாம் சாப்பிடுது அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் என்ன பண்ணுறாங்க, போலீஸ் வந்து ஆர்மி கிட்ட போயிட்டு ஆர்மி வந்து வெளிநாட்டிலேருந்து ஒரு பூனை வர வச்சு அதுக்கு வந்து பேராஷூட் மாட்டி விட்டு வானத்துலேருந்து குதிக்க வைக்கிறாங்க. அப்போ வந்து அது வந்து கீழே வந்தோடனே எல்லா எலியும் சாகடிக்குது. எல்லா எலியும் சாகடிச்சதுக்கு அப்புறம் அந்த ஊர் மக்களை வந்து சந்தோஷமாக அங்கே இருக்கிற சாப்பாடெல்லாம் சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுறாங்க. Thank you.
ரொம்ப அழகாக இருந்தது. நம்மளால் பிரமிக்கவே முடியாத அளவுக்கு நம்ம கதை சொல்லியிருக்காரு. ஸோ பூனை இல்லை அப்படின்னா நம்ம வந்து ரொம்ப கஷ்டப்படுவோம் அப்படின்றத எப்படி சொல்ல வர்றாருன்னா, இப்போது ஒரு பூனை இல்லை அப்படின்னும் போது நம்ம வந்து வெளிநாட்டிலேருந்து பூனையெல்லாம் வாங்குற அளவுக்கு நமக்கு வந்து ஒரு எவ்வளோ அஃபெக்டடாக இருந்திருப்பாங்க பாருங்களேன் அந்த பீப்புள்ஸ் எல்லாருமே அந்த கிராமத்தில். ஸோ எலி இருந்தால் நமக்கு பிரச்சனை தான், அதுவும் ஒரு பயம்தான். ஸோ பூனை வளர்க்குறது கரெக்டு. ஆக்சுவலி வந்து பூனை அப்படின்றது நம்மளோட சைக்கிளில் ஒன்றா இல்லைனாலும் அது வந்து ஒரு சரியான ஒரு அனிமல், ஒரு தேவை அப்படின்றதுக்காக தான் அந்த பூனை இருக்குது. ஸோ இப்போ அதாவது எலி மட்டுமே நம்மளோட பூமியில் இருந்ததுன்னா எவ்வளோ கஷ்டப்படுவோம்னு உங்களுக்கே தெரியும் இல்லையா? அது எல்லா ஃபுட்டையுமே இது பண்ணிடும். ஸோ இப்போது அவங்க வந்து பேராஷூட்லேருந்து அனுப்பி அது வந்து அந்த பூனை வந்து எலி எல்லாமே சாப்பிட்டுடுச்சுன்னா, அதாவது கொன்னுடுச்சுன்னா அது வந்து மக்களுக்கு ரொம்ப நல்லது. ஸோ இதை வந்து தமிழரசு நமக்கு சொல்ல வராரு. ஸோ அவங்களுக்கு நம்ம vannathuppoochigal குழு சார்பாக வாழ்த்திடலாம் மற்றும் பாராட்டிடலாம். உங்க மேலும் மேலும் கதை சொல்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ கதை சொல்ல வர்றது யாருன்னு தெரியுமா? பேர் விஸ்வா. அவர் 8th standard A section படிக்கிறாராம். அவர் வந்து டேர்னிங் பாயிண்டில் படிக்கிறாரு, லேர்னிங் சென்டரில் படிக்கிறாரு. ஸோ அவர் வந்து ஒரு கதை சொல்ல போகிறாரு. அவர் வந்து என்ன மாதிரி கதை சொல்ல போகிறாருன்னா, ஒரு காட்டில் ஒட்டகச்சிவிங்கி, எலி, கொக்கு இந்த மூணுத்தையும் வச்சு ரொம்ப அற்புதமாக கதை சொல்லியிருந்தாரு. நான் கேட்டுட்டேன், உங்களுக்கு பிடிக்கும். வாங்க கதை கேட்க போகலாம்.
என் பேர் விஸ்வா. நான் 8th ஏ படிக்கிறேன். சென்டர் 2ல் நான் இருக்கேன். இப்போ நான் கதை சொல்ல போகிறேன். ஒரு காட்டில் ஒட்டகச்சிவிங்கி, அடுத்து எலி, அடுத்து கொக்கு, இதுங்களாம் நண்பர்களாக இருந்தது. அப்போ என்னாச்சுன்னு தெரில, கொக்குக்கு என்னவோ பசிச்சுது. எலியை துரத்திட்டே போச்சு. எலி வந்து பொந்துக்குள்ளே போயிடுச்சு. ஒட்டகச்சிவிங்கி மண்ணை தோண்டி பாரு கிடைக்கும்னு சொல்லிச்சு. அது தோண்டி படிச்சு கிடைக்கல. அதுக்கு பதிலாக தண்ணி வந்தது. சரி இல்லை நம்ம மீன் வைக்கலாம் அப்படின்னு நினச்சி அதில் மீன் வச்சுது. அதில் மீன் வச்சுது. அதுக்கப்புறம் மீன் நல்லா வளர்ந்து நல்லா பெருசான உடனே குட்டையை நல்லா பெருசாக்கிச்சு. பெருசாக்கி அதில் இன்னும் நிறைய மீன் அதில் நிறைய மீன் விட்டுச்சு. அது நிறைய மீன் கொஞ்சம் கொஞ்சமாக குட்டி போட்டுச்சு. குட்டி போட்டு நிறைய அங்கே மீன் இருந்தது. அங்கே அப்படியே பாலைவனமாக இருந்தது. அப்படியே அப்படியே ஒரு குட்டமே ஆக்கி நிறைய ஒரு அப்படியே அழகாக இருந்தது. அவ்வளோதான் சார்.
நம்ம விஸ்வா ரொம்ப அற்புதமாக கதை சொல்லியிருந்தார்ல, அவர் நம் vannathuppoochigal குழு சார்பாக வாழ்த்திடலாம் மற்றும் பாராட்டிடலாம். அவர் மேலும் மேலும் கதை சொல்றதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ கதை சொல்ல வர்றது யாருன்னு தெரியுமா? பேரு தமிழரசு. அவர் இப்போ வெள்ளை மயில் பற்றி கதை சொல்ல போறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்காரு. அவர் நம் vannathuppoochigal குழு சார்பாக வாழ்த்தி வரவேற்போம். எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவரோட கதை கேட்டு வாங்க கதை கேட்க போலாமா?
என்னுடைய பேர் வந்து கே தமிழரசு. நான் 8வது படிக்கிறேன். கண்ணகி நகர் சென்டர் 2 மாணவன் பேசுகிறேன். நான் ஒரு சின்னதாக ஒரு ஸ்டோரி சொல்கிறேன். ஒரு காட்டில் வந்து ஒரு வெள்ளை மயில் இருக்குது. அந்த வெள்ளை மயில் வந்து அந்த தோகை விரிக்கும் போதெல்லாம் அழுக்காக இருக்கனால அந்த தோகையை விரிக்காமல் அழுதுகிட்டே இருந்துச்சு ஒரு பக்கம். அப்போ வந்து ஒரு குளத்துல வந்து யானை குளிச்சுன்னு இருந்துச்சாம். அந்த குளத்துக்கு பக்கத்துலேயே அந்த மயில் வந்து அழுது இருந்துச்சாம். அப்போ வந்து அந்த யானைக்கு வந்து அழுகுற சத்தம் கேட்டுச்சாம். யார் அழுகுறான்னு போய் பார்க்கும்போது ஒரு வெள்ளை மயில் வந்து அழுது இருந்துச்சாம். அப்போ வந்து அந்த யானை மயில் கிட்ட கேட்டுச்சான், ஏன் அழுகுற அப்படின்னு கேட்டுச்சான். அதுக்கு வெள்ளை மயில் சொல்லிச்சான், என் தோகை ஃபுல்லாக அழுக்காக இருக்குது, அதனால தான் நான் இது அழுகுறேன் அப்படின்னு சொல்லிச்சான். ஏன் இதுக்கு நான் ரொம்ப அழுவாக என் கூட வா அப்படின்னு சொல்லிச்சான் யானை. அதுக்கு வந்து மயிலும் கூட போயிடுச்சான். பார்த்தா பக்கத்துலேயே ஒரு குளம் இருந்ததுனால அந்த யானை வந்து அந்த மயில் மேலே வந்து அந்த தண்ணியை தெளிக்கவும் அந்த மயில் மேலே இருக்கிற தூசியெல்லாம் பறந்துது.
நம்ம தமிழரசு வெள்ளை மயில், அதாவது ரொம்ப அற்புதமாக அழகாக தோகையை விரிச்சு ஆடுற வெள்ளை மயிலை பற்றி ரொம்ப அற்புதமாக கதை சொல்லியிருந்தார்ல, அதை வச்சு கதை சொல்லியிருந்தாரு. ரொம்ப அற்புதமாக இருந்தது. அவர் நம் vannathuppoochigal குழு சார்பாக வாழ்த்திடலாம் மற்றும் பாராட்டிடலாம். அவர் மேலும் மேலும் கதை சொல்றதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
இப்போ கதை சொல்ல வர்றது யாருன்னு தெரியுமா? பேர் ஹிமானிகா சுபஸ்ரீ. இதுதான் லாஸ்ட்டு கதைன்னு நினைக்கிறேன். அவங்க எவ்வளோ அழகாக கதை சொல்லுவாங்கன்னு கேளுங்களேன். ஏன்னா அவங்க வந்து டேர்னிங் பாயிண்ட் 2லேருந்து கதை சொல்கிறாங்க. ஸோ அவங்க ரொம்ப அற்புதமாக கதை சொல்லியிருந்தாங்க. எனக்கு பிடிச்சிருந்ததுப்பா. நான் ஆல்ரெடி கதை கேட்டுட்டேன். வாங்க உங்க கூட ஒன்ஸ் மோர் கதை கேட்குறேன். வாங்க கதை கேட்க போகலாமா?
என் பேர் வந்து கே ஹிமானிகா சுபஸ்ரீ. அதுக்கப்புறமா நான் வந்து 5th standard A section படிக்கிறேன். கண்ணகி நகர் சென்டர் 2. இப்போ நான் ஒரு ஸ்டோரி சொல்ல போகிறேன். ஒரு ஊரில் வந்து ஒரு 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 பையன் வந்து வாழ்ந்துட்டு இருந்தான். அவன் வந்து அவனுக்கு விலங்குகள்னால் ரொம்ப பிடிக்கும். அதனால அவன் காட்டுக்கு போய் தினமும் விலங்கு கூட வந்து விளாடுவான். அப்போ வந்து ஒரு நாள் அவன் போகும்போது ஒரு அணிலை வந்து எல்லாரும் கிண்டல் பண்ணிட்டு இருந்தாங்க. அது வந்து அழுக்காக இருந்துச்சுன்றதுனால. அப்படி கிண்டல் பண்ணும்போது அவனுக்கு அதை பார்த்துட்டு கோவம் வந்து கிண்டல் பண்ணாதீங்க கிண்டல் பண்ணாதீங்கன்னு சொன்னானாம். அதையும் கேட்காம அவங்க வந்து கிண்டல் பண்ணிக்கிட்டே இருந்தாங்களாம். அதை பார்த்து அவனுக்கு கோவம் வந்து அவங்கள வந்து அட்டாக் பண்ணானாம். அவனுக்கே மனசு வராமல். அதுக்கப்புறமா இதெல்லாம் வேலைக்காகாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த முயலை அந்த அணிலை வந்து அவனே கூட்டிகிட்டு போய் வளர்த்தானாம். அதுக்கப்புறம் கொஞ்ச நாளில் அவன் போனதுக்கப்புறமா அந்த காட்டில் வந்து யாருக்குமே அன்பு கிடைக்கலையாம். அதனால யாருமே வந்து அவன் தான் தினமும் அவங்களுக்குலாம் தண்ணி எல்லாமே எடுத்துகிட்டு போய் கொடுப்பான். அதனால யாரும் எடுத்துகிட்டு போய் கொடுக்காததுனால அவங்க யாருமே தண்ணி எதுவுமே குடிக்கலையாம். அதனால அவங்க எல்லாருமே இறந்துட்டாங்களாம்.
நம்ம ஹிமானிகா ரொம்ப அற்புதமாக கதை சொல்லியிருந்தாங்கல்ல. அவங்கள வண்ணத்து பூச்சிகள் குழு சார்பாக வாழ்த்தலாம் மற்றும் பாராட்டலாம். அவங்க மேலும் மேலும் கதை சொல்றதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
அந்தரத்தில் பறக்கத்தான் ஆசையாயிருக்குது, அதுக்கு தியானம் பண்ணணும்னா யோசிக்க சொல்லுது. ஆசை ஆசையாயிருக்குது ஒரு போட்டும் பிள்ளையாக உலா வரத்தானே. ஆசை ஆசையாயிருக்குது அள்ளி அள்ளி தட்டின்பதான் ஆசை ஆசையாயிருக்குது. குண்டு சட்டி உடம்பு போடும்னு எண்ணம் வந்து தடுக்குது. ஆசை ஆசையாயிருக்குது ஊரு போற்றும் பிள்ளையாக உலா வரத்தானே.
ஆசை ஆசையா இருக்குது. அள்ளி அள்ளி தட்டின்னத்தான் ஆசை ஆசையா இருக்குது. குண்டு சட்டி உடம்பு போடும்னு எண்ணம் வந்து தடுக்குது. ஆசை ஆசையா இருக்குது. ஊரு போற்றும் பிள்ளையாக உலாவரத்தானே. ஆசை ஆசையா இருக்குது. எல்லாரும் போல நானும் படிக்கத்தானே ஆசையா இருக்குது. புத்தகத்தை பார்த்தாலே புத்தி உறங்கி போகுது. ஆசை ஆசையா இருக்குது. ஒரு போற்றும் பிள்ளையாக உலாவரத்தானே. ஆசை ஆசையா இருக்குது. திட்டம் ஒண்ணு போட்டுக்கோ, திடமாய் அதிலே நின்னுக்கோ. திமிரென்று சொன்னாலும் கோழைன்னு ஒதுக்கினாலும் கோவில் கலசமா நினைச்சுக்கோ. எண்ணத்தை உயர்வாய் வச்சுக்கோ, எதற்கும் மஞ்சே என சொல்லிக்கோ. தேவைய மட்டும் ஆசையாக்க பழகிக்கோ. ஆசையெல்லாம் தேவை என்பதை மறந்துக்கோ. ஜாலி ஜாலி ஆசை ஆசையா இந்த மாமா தேவையான எண்ணங்களை தேர்ந்தெடுங்க. ஆசை ஆசையா இருக்குது. ஆசை ஆசையா இருக்குது. ஒரு போற்றும் பிள்ளையாக உலாவரத்தானே. ஆசை ஆசையா இருக்குது. ஆசை ஆசையா இருக்குது.
திருமதி அமல்டா தாமஸ் படைப்பாளி 2020 வழங்கும் வண்ணத்து பூச்சிகளின் podcast சேனல் தொகுத்து வழங்குவது நான் உங்கள் ஸ்ருதிகீர்த்தி. இது எபிசோட் நம்பர் 69. இது ஒரு தேன் மிட்டாய் நிகழ்ச்சி. இனிமையாக போச்சு. இந்த எபிசோட் ரொம்ப சூப்பராக போச்சு. இந்த எபிசோட் அப்படியே முடிச்சுக்க போகிறோம். ஸோ டாட்டா, பாய் பாய். உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் ஸ்ருதிகீர்த்தி. நன்றி, வணக்கம்.